விரட்டப்பட்டார்கள் என்ற சொற்பதத்தை தவிர்த்து கொள்ளுங்கள். அது நடக்கவில்லை, அது நடக்கவில்லை.
எங்கட அரசாங்கம் எந்த போலீஸ் கெடுபிடியும் இல்லாம அந்த போராட்டத்தை உத்வேகப்படுத்தி, அதை விட முந்தைய அரசாங்கம் வந்து உங்களுக்கு தெரியும், கிளிநொச்சியில கிண்டேக்க அதுக்கு என்ன நடந்தது? அதுக்கு நிதி ஒதுக்காம விட்டவங்க.
நாங்கள் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்டு செய்தோம். அதை அவர்கள் வந்து கூறுவார், தாங்கள் இந்த சந்தர்ப்பத்தை நாங்கள் வழங்குகின்றோம், நாங்கள் அதை பார்க்க வந்தோம் என்ற மாதிரியான போலி பித்தலாட்டங்கள்.
தமிழரசு கட்சி தலைவர் சி வி கே சிவஞானம் விரட்டி அடிக்கப்பட்டார். ஒரு தரம் விரட்டி இல்லை, நான் எழும்பி நடந்து போனேன்.
ஒரு அசிங்கத்தனமான செயலை செய்திருக்கிறேன். ஆனாலும் நான் அந்த இடத்துக்கு போரேலி என்று இருந்தேன். நான்.
இலங்கையில் தமிழ் மக்களுக்கு எதிராக அரங்கேற்றப்பட்ட அவலங்களுக்கு நீதியை பெற்றுக்கொள்வதற்கும் இழைக்கப்பட்ட அநீதிக்கு காரணமானவர்களை பொறுப்புக்கூறலுக்கு உட்படுத்தவும் மக்களின் தன்னெழுச்சி போராட்டங்கள் அவசியம். தமிழ் மக்களுக்கான அனைத்து வழிகளும் அடைக்கப்பட்டுள்ள நிலையில் மக்களின் தன்னெழுச்சி போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்களூடாகத்தான் சர்வதேசத்தின் பார்வையை தம்பக்கம் திருப்ப வேண்டிய தேவை தமிழ் மக்களிடம் இருக்கிறது. அந்த வகையில் செம்மணி புதைகுழிக்கு நீதி கோரிய போராட்டம் இருபத்தி மூன்றாம் தேதி ஆரம்பித்து மூன்று நாட்கள் இடம்பெற்றிருந்தது. அதிலும் இறுதி மூன்றாம் நாள் சலசலப்புடன் முடிவடைந்துள்ளது. எனினும் ஐநா ஆணையாளர் VolkerTurk யாழ்ப்பாணத்திற்கு வருகை தந்திருந்த போது இடம்பெற்ற இந்த போராட்டம் நிச்சயமாக ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையின் எதிர்கால நகர்வுகளில் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று நம்பலாம்.
Thank you so much, sir. Thank you very much.
கடந்த காலங்களில் ஒழுங்கமைக்கப்பட்ட போராட்டங்களில் தமிழ் தரப்பு தோல்வியையே சந்தித்திருக்கிறது. அதாவது அவை மக்கள் மயப்படுத்தப்படாமையால் கவனிப்பை பெற தவறியிருந்தன என்றோ அல்லது போதிய தாக்கத்தை ஏற்படுத்த தவறியிருந்தது என்றே கூறலாம். எனவே இம்முறை குரல் உரத்ததாக உயர்ந்ததாக இருக்க வேண்டும். சர்வதேசத்தின் மனதில் அந்த குரல் பதிய வேண்டும். மக்கள் தன்னெழுச்சி பெற்று நீதியை ஒற்றுமையாக சர்வதேசத்திடம் கேட்க வேண்டும் என்பதே செம்மணி அமைதி வழி போராட்டத்தின் தார்மீகமாக இருந்தது.
செம்மணி மனித புதைகுழிக்கு இரவு பகலாக இடம்பெற்று இன்றைய சர்வதேச விசாரணை கோரி மக்கள் செயல் எனும் அமைப்பு.
செம்மணி மனித புதைகுழிக்கு சர்வதேச நீதி கோரி நடாத்தப்பட்ட இன்றைய தினம் மூன்றாவது நாளை எட்டியிருக்கிற அணையா விளக்கு போராட்டத்தின் கையளிக்கப்படவுள்ள அணையா விளக்கு போராட்டத்தின் கோரிக்கைகளுடைய.
மக்கள் செயல் அமைப்பின் ஏற்பாட்டில் ஆரம்பமான இந்த கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஏனைய களச் செயற்பாட்டாளர்கள் பலர் கட்சி பேதமின்றி உதவிக்கு சென்றிருந்தனர். அனைத்து தமிழ் தேசிய கட்சிகளிலும் இருந்த உண்மையான தமிழ் தேசியத்தின் பால் அக்கறை கொண்ட பலர் நேரடி உதவிகளையும் வழங்கியிருந்தனர். வேற்றுமையில் ஒற்றுமை, ஒற்றுமையின் ஒற்றை புள்ளி தமிழ் தேசியம் என்ற ஒருமைப்பாட்டுடன் அனைவரும் ஒன்றிணைந்து ஆரம்பம் முதல் தமது நோக்கங்களுடன் கொள்கைகளுடன் போராட்டத்தை கடைபிடித்து வந்தனர்.
பிறந்த நாட்டிலே இந்த ராணுவத்தினர், இந்த சிங்கள வெறியர் வந்து என்னை பிள்ளையை கொலை செய்து முடித்தார்கள். என் பிள்ளையை போல எத்தனை பிள்ளைகளை இவர்கள் கொன்று குவித்தார்கள். இத்தனைக்கு நீதி கேட்டு நாங்கள் சர்வதேசத்திடம் கையை.
ஒவ்வொருவரும் நீங்களாக உணர்ந்து வாகன வாகனங்களை அதற்குரிய தரிப்பிடங்களில் நிறுத்தி இந்த கொட்டகையில் வந்து அமர்ந்து வீதியில் செல்கின்றவர்களுக்கு எந்தவித போக்குவரத்து இடையூறுகளும் இல்லாது.
இவ்வாறான நிலையிலேயே திடீரென தமிழரசு கட்சியின் தலைவர் சி வி கே சிவஞானம், இரா சாணக்கியன் மற்றும் தமிழ் தேசிய மக்கள் சக்தியின் அமைச்சர் சந்திரசேகர், நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் மற்றும் ரஜீவன் ஆகியோரை கூக்குரல் கூச்சலுடன் ஒரு குழுவினர் துரத்துகின்றனர். அதன்போது அவர்கள் செய்வது தவறு, இப்படி நடந்து கொள்ளாதீர்கள் என ஏற்பாட்டாளர்கள் தடுப்பதற்கு முயற்சித்து பெரும் பிரயத்தனத்தின் மத்தியில் சிவஞானம் உள்ளிட்ட அரசியல்வாதிகள் பாதுகாப்பாக தத்தமது வாகனங்களில் அனுப்பி வைக்கப்பட்டார்கள். இவ்வாறான கூச்சல் குழப்பங்களின் மத்தியிலும் ஏற்பாட்டாளர்களில் ஒருவரான ஊடகவியலாளர் எரா எல்லோரையும் அரவணைத்து இந்த போராட்டத்தை நடத்துவோம், அப்போதுதான் இதற்கு பலம் சேர்க்கும் என்று தெரிவித்து குழப்பம் விளைவித்தவர்களிடம் தயவான வேண்டுகோளை விடுத்துக் கொண்டிருந்ததையும் அவதானிக்க முடிந்தது.
தக்க வைக்கணும் என்ற ஒன்றுக்காக சுமந்திர இனப்படுகொலை நடக்கலையே. உங்களை கும்பிட்டு கேட்கிறேன் அண்ணா, இது போராட்டம்.
உண்மையில் உட்கட்சி பிரச்சினை ஒன்று சார்ந்து சிவஞானத்தை அவமதிக்க திட்டமிட்ட நடவடிக்கையில் ஏற்கனவே அக்கட்சி தலைவரது விமர்சனங்கள் நிறைந்த ஒரு நடவடிக்கையால் கோபம் கொண்டிருந்த சில இளைஞர்களும் வயதானவர்களும் அவரை துரத்தினார்கள். அவர் மீதான அந்த உணர்ச்சி மிக்க சிலரின் கோபம் சரியாக இருக்கலாம். ஆனால் அந்த கோபத்தை உணர்ச்சியை காட்டிய இடம் தவறானது.
பதில் தலைவர் துரத்தப்பட்டது. அது உண்மையிலேயே அந்த இடத்தில் ஒரு உட்கட்சி விவகாரமாகத்தான் பார்க்கக்கூடியதாக இருந்தது.
இது உட்கட்சி பூசலுக்கான உச்சம் என்று நாங்கள் சொல்ல முடியாது.
ஒரு அசிங்கத்தனமான செயலை செய்திருக்கிறோம். ஆனாலும் நான் அந்த இடத்துக்கு போரேலி என்று இருந்தேன். நான்
தமிழரசு கட்சி தலைவர் சி வி கே சிவஞானம் விரட்டி அடிக்கப்பட்டார். ஒரு தரம் விரட்டி இல்லை, நான் எழும்பி நடந்து போனேன்.
விரட்டப்பட்டார்கள் என்ற சொற்பதத்தை தவிர்த்து கொள்ளுங்கள். அது நடக்கவில்லை, அது நடக்கவில்லை.
எங்கட அரசாங்கம் எந்த போலீஸ் கெடுபிடியும் இல்லாம அந்த போராட்டத்தை உத்வேகப்படுத்தி, அதை விட முந்தைய அரசாங்கம் வந்து உங்களுக்கு தெரியும் கிளிநொச்சியில கிண்டேக்க அதுக்கு என்ன நடந்தது, அதுக்கு நிதி ஒதுக்காம விட்டவங்க.
நாங்கள் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்டு செய்தோம். அதை அவர்கள் வந்து கூறுவார், தாங்கள் இந்த சந்தர்ப்பத்தை நாங்கள் வழங்குகின்றோம், நாங்கள் அதை பார்க்க வந்தோம் என்ற மாதிரியான போலி பித்தலாட்டங்கள்.
வெளியேறவில்லை. என்னிடம் முழுமையான காணொலி இருக்கின்றது. நாங்கள் அந்த இடத்துக்கு சென்று நாங்கள் பூ பூ அஞ்சலி செலுத்தி அதுக்கு பிறகு ஒரு சில நேரங்கள் நிமிடங்கள், நான் ஒரு பதினஞ்சு இருபது நிமிடங்களுக்கு மேல அந்த போராட்டக்காரருடன் நாங்கள் இருந்து அதுக்கு பிறகு ஊடக நண்பர்கள் நான் இங்கே இருக்கிற சிலரும் அங்கே இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன், ஆஹ் இருக்கிறாங்களோ தெரியாது. ஊடக நண்பர்கள் சொன்னார்கள் அந்த இடத்துல பேட்டி கொடுக்க சொல்லி. அப்ப நான் சொன்னேன், இந்த இடத்தை பேட்டி கொடுக்க இயலாது. அப்ப அவர் சொல்றாங்க, இல்ல ஊடகம் பேட்டி கொடுக்கறதுக்காண்டியே ஒரு இடம் இருக்கு, அங்க வாரங்கள் சொன்னாரு. அவ்விடத்தை சென்று பேட்டி கொடுத்து எங்களுடைய செருப்பை காணலன்னு சொல்லி செருப்பை தேடி எடுத்து இதெல்லாம் நடந்தது. என்றால் அப்படி திடீரென்று நாங்கள் எழுப்பி அதுல செய்தியில வந்து முழுக்க முழுக்க போல.
போராட்டங்களில் ஏற்படுத்தப்படும் சலசலப்புகள், அரசியல் சித்து விளையாட்டுகளால் ஏற்படுத்தப்பட்ட மனக்கசப்புகள், அதிருப்திகள், விசனங்களால் எந்த எதிர்பார்ப்பும் இன்றி இனப்பற்றுடன் பங்கெடுப்போரின் எண்ணிக்கை வெகுவாக குறைந்துள்ளது. பொங்கு தமிழ் போன்ற மக்கள் தன்னெழுச்சி போராட்டங்களை தற்போது ஒழுங்கமைக்க முடியாமல் போனதற்கும் இதுவே காரணமாக அமைந்துள்ளது.
தமிழரசு கட்சியினுடைய பதவித் தலைவர் சிவஞானத்துக்கு எதிராக முன்வைக்கப்பட்ட அந்த எதிர்ப்பை இப்படி கூறுகின்ற அபிப்பிராயங்களும் இருக்கின்றது. இதைவிட தேசிய மக்கள் சக்தியினுடைய அமைச்சர் இருந்தபோது அவருக்கும் எதிர்ப்பு காட்டப்பட்டது. இதையும் கூட தேசிய மக்கள் சக்தி இந்த யுத்தத்தில் பங்கு பெற்றின ஒரு கட்சி. அதனுடைய தாய் கட்சியான ஜேவிபி மக்கள் விடுதலை முன்னணி இந்த யுத்தத்தில் பங்கு பெற்றின ஒரு கட்சி. அவை யுத்தத்தில் பங்கு பெற்றினால் அவர்களோட கையெல்லாம் தமிழ் மக்களோட ரத்தம், தமிழ் மக்களோட கைகளில் ரத்தத்தை கொண்டிருக்கிறவர்கள் எப்படி இதுக்கு அஞ்சலி செலுத்த வரலாம் என்கின்ற ஒரு அபிப்பிராயம் வைக்கப்பட்டிருக்கு. ஆகவே இதில் இவர்கள் மக்கள் அந்த தாங்களாகவே அது அது தொடர்பான எதிர்ப்பை காட்டியது எதிர்ப்பை காட்டுறது சாதாரண இயல்பானது.
அதாவது பதில் தலைவர் துரத்தப்பட்டது. அது உண்மையிலேயே அந்த இடத்தில் ஒரு உட்கட்சி விவகாரமாகத்தான் பார்க்கக்கூடியதாக இருந்தது. அதாவது கட்சிக்குள் ஏற்பட்ட முரண்பாடு தான் அந்த இடத்தில் அது கூர்மை அடைந்திருக்கிறது என்று பலராலும் பேசப்பட்டிருந்தது. அதே நேரம் இந்த விவகாரத்துக்கு முதல் அந்த தமிழரசு கட்சியினுடைய இந்த உள்ளூராட்சி மன்ற அமைப்பு விவகாரத்தில் மக்கள் மத்தியில் பல்வேறு அதாவது குழப்ப நிலைமைகள், விமர்சனங்கள் இருந்தாலும் இந்தளவு தூரம் அந்த அணையா விளக்கு போராட்டத்தில் தமிழரசு கட்சியினுடைய பதித்தலைவர் சிவஞானம் ஐயா சிவஞானம் ஐயாவுடன் அந்த குறிக்கப்பட்ட இளைஞர்கள் நடந்து கொண்ட விதம் வந்து அது அந்த ஏற்பாட்டாளர்களால் மனவேதனை மனவேதனையுடன் சில கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டிருந்தாலும் அது என்னை பொறுத்தவரையில் அது உட்கட்சி விவகாரமாக தான் நாங்கள் பார்க்கிறோம்.
இது உட்கட்சி பூசலுக்கான உச்சம் என்று நாங்கள் சொல்ல முடியாது. பல விரக்தி, கட்சியால் விரக்தி அடைந்தவர்கள். கட்சி இவ்வளவு காலமும் நடந்து வந்த ஒன்றுதான். என்ன, ஜனநாயக கட்சி, தமிழரசு கட்சி, ஜனநாயக கட்சி என்கின்ற அந்த அடிப்படையை பயன்படுத்தி கொண்டு அந்த கட்சிக்குள்ளே இருந்து இதையும் செய்யலாம் என்று செய்தவர்கள். கட்சியின் கொள்கைகளை, யாப்புகளை, வரன்முறைகளை மீறி எல்லாம் செய்தவர்கள். இப்பொழுது அதை இல்லாமல் செய்ய வேண்டும். கட்சிக்கென்ற ஒரு ஒழுக்கம் இருக்க வேண்டும், கட்சிக்கென்ற ஒரு கொள்கை இருக்கணும், அதே நேரத்தில் ஜனநாயக பண்புகள் மதிக்கப்பட வேண்டும். கட்சியின் கொள்கைகள் ஒழுக்கங்களை மீறுகிற பொழுது அவர்களுக்கு ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அதை முனைஞ்சு அந்த கட்சியை சீர் செய்ய வருகிற பொழுது அவர்களுக்கு பிரச்சனையாக இருக்கிறது. இப்போ நான் அந்த மஞ்சள் சட்டை போட்டவர், மஞ்சள் சட்டை என்றாலே இப்போ அவரை தான் நினைவுக்கு வருது. மஞ்சள் சட்டை என்றாலே இப்போ அவரை தான். அவர் சும்மா இது மட்டும் இல்லை, ஏற்கனவே ஒரு கட்சியால் விரட்டி அடிக்கப்பட்டவர். முதல்ல ஒன்றை நாங்கள் பார்க்கணும். சி வி கே சிவஞானம் ஐயா அவர்கள், அவர் எங்களுடைய தேச, அவர் ஒரு பெருந்தலைவர் தான். அவர் செய்த விடயங்கள், செய்த அவருக்கு இருந்த பின் அச்சுறுத்தல்கள், அந்த அந்த மிக பொல்லாத காலங்களிலே வந்து அவர் எங்கட இனத்துக்காக செய்த முன்னெடுப்புகள் எல்லாம் அது ஒரு துணிச்சல் உள்ள ஒருவரால், ஒரு உண்மையான மக்களை நேசிக்கிற தலைவரால் தான் செய்ய முடியும். அந்த வரலாறுகளை எல்லாம் தெரியாதவர்கள் இப்போ எதையும் பேசலாம் என்ற ஒரு சூழல் இருக்கிற இந்த சந்தர்ப்பத்தில் பேச வேண்டிய விடயங்களை பேசாமலுக்கு தூசணங்களை பேசுகிறார். இவ்வளவுதான். ஒருவர் மீது வாரி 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 இறைச்சி பேசுகிறார்.
சிவஞானம் ஐயாவாக இருக்கட்டும், வடமராட்சியில் வந்த சுயிரனாக இருக்கட்டும், எல்லாருமே திறந்த மனங்களுடன் தான் ஆட்கள் இருக்கிறார்கள். திறந்த மனத்துடன் தாங்களை முடிந்தளவு செய்து கொண்டிருக்கின்றார்கள். என்றால் இது வந்து ஒரு உணர்வுபூர்வமான விடயம், மக்கள் எழுச்சியான விடயம். அதை நாங்கள் வளர்க்க வேண்டுமே தவிர எவ்வாறு இதை அமுக்க வேண்டும், அதுக்குள்ள எந்த பேர் மட்டும்தான் வர வேண்டும் என்ற ஒரு சிந்தனையிலே அதில் இருக்கக்கூடாது. இப்ப இதை இது யாழ்ப்பாணத்திலே என்பிபி அரசு என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார், அவர்கள் உண்மையா ஜேவிபி என்று தான் கதைத்துக் கொண்டிருக்கிறார். மக்களுக்கு பிரச்சாரம் தான் என்பிஏ செய்து கொண்டிருக்கிறார்களே தவிர அவர்களுக்கு தெரியும் இந்த போராட்டம் சம்பந்தமாக இதுவரைக்கும் தாங்கள் என்ன செய்தோம் என்று.
நாங்கள் போன பொழுது முழுமையான அஞ்சலி செலுத்திவிட்டு மக்களோடு மக்களாக நாங்கள் இருந்தோம். கிட்டத்தட்ட பதினைஞ்சு நிமிஷம் நாங்கள் இருந்தோம். நானும் இருந்தேன். நாங்கள் இருந்து எங்களுடைய அஞ்சலி நாங்கள் திரும்ப மயிலட்டிக்கு போகிறது எழும்பி நடந்து அமைதியாக வந்தோம். நானும் முன்னுக்கு வந்தேன். நான் வரப்பொழுது கொஞ்சம் பின்னுக்கு நான் நினைக்கிறேன் ரெண்டு ரெண்டு இப்போ நான் நான் வீதியில் போனேன். கண்டி வீதியில் நடந்தேன் போகிறதுக்கு, என்ன வாகனத்தை நோக்கி போனேன். அப்போது சில குரல்கள் எனக்கு எதிராக அடித்தது. நான் அதை போய் சட்டம் பண்ணவே இல்லை. நான் என்னோட பாடு நடந்து போனேன். நான் போய் என்னோட வாகனத்துக்கு போனேன். பின்னால் சில பேர் சத்தம் போட்டார்கள், கூறினார்கள். அப்போ அதில் எனக்கு போயக்கே நான் பார்த்தேன், அங்கே நின்றவர் அவரோடு சேர்ந்தவர்கள். இப்பொழுது நான் எல்லா வீடியோக்களையும் பார்த்த பிறகு தான் என்னுடைய கதைக்கிறேன். அவர்கள் திட்டமிட்டு பேசுகிறதையும் நான் பார்த்தேன். அவர்கள் என்னை குறிவைத்து பேசுகிறதையும் பார்த்தேன். அவருக்கு ஒரு ஏக ஒரு எனக்கு எதிர் குரோதம் இருக்கிறதுக்கு நியாயம் இருக்கிறது.
அதில் ஒரு சில விசமிகள் என்றுதான் கூற வேண்டும். கிளிநொச்சியை வட்டிக்கு கொடுப்பவர்களும், காணி பிடிப்பவர்களும், பார் பெர்மிட்டுக்கு அப்ளை பண்ணி போட்டிருப்பவர்களும், மஞ்சள் உடுப்புடன் அங்கே வந்து நின்றவர்களும் உங்களுக்கு தெரியும். அவர்கள் ஒரு பஸ்ஸில் காட்டு மிராண்டிகளை ஏற்றி கொண்டு போய் அந்த இடத்தில் பலருக்கு இடையூறு ஏற்படுத்தி இருக்கிறார்கள். அதில் ஒரு ஒரு அம்மா கூறுகிறார், அந்த போராட்டத்துக்கு அமைச்சர் வந்தது நாங்கள் கவனித்திருக்க வேண்டும், அதை அவரை அதை ஒரு சந்தர்ப்பமாக பயன்படுத்தி போட்டு அதையே ஒரு மூலகாரணமாக பயன்படுத்தி கொள்ளும் அறிவில்லாதவர்கள் செய்யும் செயலால் அனைத்து தமிழ் மக்களும் பாதிக்கப்படுகின்றனர். எதிர்வரும் காலத்தில் அவ்வாறானவர்களுக்கு சிறந்த பாடத்தை மக்கள் கொடுக்க வேண்டும். அதில் அதில் ஒரு பத்து பேர் தான் நான் அந்த போராட்டத்துக்கு போரையில் என்று முடிவோடு இருந்தேன்.
உங்களுக்கும் தெரியும் அந்த கும்பல் யாருண்டு தெரியும் தானே? யாருண்டு கும்பல்? சிலர் ஒரு ஒரு அரசியல்வாதியுடைய ஒரு கும்பல். அதிலே குறிப்பாக கிளிநொச்சி மாவட்டத்தை சேர்ந்த ஒருவர் தான் அதிலே தலைமை தாங்கிக் கொண்டிருந்தார். எல்லாம் இந்த சமூகத்திற்கு எல்லாருக்கும் தெரியும். அவர்கள் அதிலே அதிலே நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த காணொலியை நான் உண்மையிலே வெளியில வந்தால் எனக்கு மிகவும் கவலையா இருந்தென்றால், நானும் என்னுடைய கட்சியினுடைய தலைவர் அவர்களும் என்னுடைய வடமாநில சபை உறுப்பினர் சுகீர்தன் அவர்களும் தான் நாங்கள் சென்றிருந்த. நாங்கள் வெளியே வந்த பொழுது என்னுடைய வாகனம் வலது கை பக்கம் தூரத்தில் நிப்பாட்டிருந்தது, தலைவருடைய வாகனம் இடது கை பக்கம் இருந்தது. அப்ப கிட்ட இருக்கிற வாகனத்துல இருந்தா லேசுதானே, அப்ப கிட்ட இருக்கிற வாகனம் வரும் வரைக்கும் நான் என்னுடைய தலைவர் இந்த பக்கத்துல நடந்து சென்றார். அந்த நேரத்தில் இந்த கும்பல் தான், இந்த கும்பலுக்கு தான் வேலை. அவடத்த போராட்டக்காரர்கள் எதுக்கு இல்லை, உள்ளுக்கு இருந்த தாய்மார் எதுக்கு இல்லை, ஏற்பாடு குழுவினர் எதிர்ப்பு தெரிவிக்கல. எதிர்ப்பு தெரிவித்தது வெளியில் இருந்த ஒரு கும்பல். உண்மையிலே இந்த தமிழ் சமூகத்துக்கே ஒரு அவமானப்படுத்தியவர்கள் தான் அவர்கள். அவர்களை யாரும் இந்த காணொலியிலே வச்சு இனம் கண்டு இனி வருங்காலங்களிலே இப்படியான மக்கள் போராட்டங்கள் செய்கிறவர்கள் அவர்கள் வராம பண்ணால்தான்.
போராட்டத்தின் கருவை மாற்றி இந்த பிரச்சனை மட்டுமே ஊடகங்களிலும் சமூக ஊடகங்களிலும் பேசுபொருளாக இருந்தது. வெண்ணெய் திரண்டு வரும்போது தாலியை உடைத்து விட்டார்கள் என்றே கூற வேண்டும். அமைதி வழி போராட்டங்களின் முடிவுகள் எப்போதும் கலவரங்களாக முடிக்கப்பட்டதே வரலாறு. இவ்வாறு திட்டமிட்ட முறைகளில் ஏதேனும் வன்முறை உட்புகுந்தால் காவல்துறை உட்புகும், போராட்டம் முடித்து வைக்கப்படும். இதுவே கடந்த கால உண்மை. இனவுணர்வு என்று அதற்கு விளக்கம் கொடுத்தாலும் அவ்விடத்தில் நடந்தது தவறு.
இந்த இடத்துல வந்து இது ஒரு பொது போராட்டம் என்ற வகையில் அனைவரும் அனைவரும் வந்து அந்த போராட்டத்தில் பங்கு பெற்றக்கூடிய சூழல் இருப்பதுதான் நல்லது. இதில் அரசியல் கட்சிகளுக்கு எதிராக, சில அரசியல் கட்சிகளுக்கு எதிராக, அரசியல் கட்சி தலைவர்களுக்கு எதிராக ஒரு எதிர்ப்பு ஒன்று வந்திருக்கிறது. பொதுவாகவே அந்த எதிர்ப்புகள் வருவதற்கு வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கிறது. இது தொடர்பாக ரெண்டு வகையான அபிப்பிராயம் இருக்குது. ஒன்று, அந்த அந்த இடத்து அந்த இதில் இந்த போராட்டம் என்றது தமிழ் மக்கள் தங்களினுடைய தங்களினுடைய அபிலாசைகளை ஒருங்கிணைந்து சர்வதேசத்துக்கு செய்தியாக சொல்ல வேணும் என்றது தான் போராட்டத்தினுடைய முக்கியமான விஷயம். அவை எப்படி ஒரு எதிர்ப்புகள் குழப்பங்கள் வரைக்குள்ளே அந்த மைய விஷயத்துக்கு பாதிப்பு வந்துடும். ஆவே இதனை இவர்கள் இப்படி செய்திருக்கக்கூடாது என்கின்ற ஒரு க அபிப்பிராயம் ஒன்று இருக்குது. இன்னொரு அபிப்பிராயம் இருக்குது, இவர்கள் மக்களுடைய அபிலாசைகளுக்கு எதிராக போனவர்கள். அவை மக்களுடைய அபிலாசைகளுக்கு எதிராக போன இடத்துல போனவர்கள் தொடர்பாக மக்கள் கொந்தளி போகிறான் இருப்பார்கள். அவை மக்கள் அதனை தங்களுடைய எதிர்ப்பை காட்ட வேண்டிய சூழ எல்லா இடங்கள்லையும் காட்டுவார்கள். இங்கே காட்டியிருக்கிறார்கள்.
அதே நேரம் ஜேவிபியினுடைய அமைச்சர் சந்திரசேகரம், பாராளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் மற்றும் இளங்குமரன் போன்றோர் அங்கு வருகை தந்திருந்தமை அது ஒரு வகையில் பார்க்கிற போது அதாவது அதாவது எப்படி தெரிகிறது என்று சொன்னால், ஜேவிபியினுடைய நீதி அமைச்சர் சொல்கிறார் பாராளுமன்றத்துக்குள் வடக்கில் தோண்டப்படுகிற இந்த புதைகுழிகள் எல்லாம் அது தொடர்பான விடயங்கள் எல்லாம் வதந்திகள் என்று. அதற்கான ஒரு தக்க பதிலை இந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் அங்கு வழங்காமல் இந்த இடத்துக்கு வருவது என்பது, செம்மணிக்கு வருவது என்பது அது ஒரு நாடகமாகத்தான் பார்க்கக்கூடியதாக இருந்தது. அது உண்மையிலேயே சந்திரசேகரன் அவர்கள் தொடர்ச்சியாக வடக்கில் நடக்கிற விடயங்களுக்கு அவர் எதிரணி பாராளுமன்ற உறுப்பினர் போலத்தான் கருத்து தெரிவித்துக் கொண்டிருக்கிறார் தமிழ் ஊடகங்களில்.
முதலாவது விரட்டப்பட்டார்கள் என்ற சொற்பதத்தை தவிர்த்து கொள்ளுங்கள். அது நடக்கவில்லை, அது நடக்கவில்லை. விரட்டப்பட்டார் என்றால் ஒருவர் உள்ளுக்கு வருகிற பொழுது அந்த இடத்துல இருந்து திருப்பி கிளச்சி கொண்டு போய் விடுறது. இப்போ அஞ்சலி ஒரு போராட்டத்துக்கான அத்தனை விடயங்கள் அஞ்சலி செலுத்தி அப்புறம் அந்த போராட்டத்திலே போயிருந்து அந்த போராட்டம் முடிஞ்சு இன்னொரு தேவைக்காக அவர் வெளியில் போகிற பொழுது பின்னாலே நாலஞ்சு கும்பல் தேவையில்லாமல் ஏதோ கத்தி கொண்டு வாரது விரட்டு அடிக்கப்படுவது அல்ல. பொதுவாக போராட்ட களத்திலே போராட்டத்துக்கு ஏற்பாடு செய்தவர்கள் ஒருவரை நிராகரித்தால் அது விரட்டி அடிக்கப்படுவது.
ஏன் இப்படி செய்தியை போடுறாருன்னு எனக்கு பிள்ளைங்க இல்லை. உண்மையாக எழுதலாம். நாம் எந்த பாட்டில் எழுப்பி போனோம். சாணக்கியனும் எங்களோட பாட்டில் முடிந்தோண்டு நாங்கள் போனாங்க. எங்களை ஒரு அகற்றியலை, நாங்களாகத்தான் போனாங்க. அப்போ இப்படியான செய்திகள் எழுதுகிற பொழுது இது எங்களை பாதிக்கும். பல இடங்களில் என்ன விரட்டியாச்சா வேண்டாம் எங்கள் கேட்கிறார்கள். மக்களுக்கு நாங்கள் பதில் சொல்ல வேணும். உண்மையை நடந்தால் பரவாயில்லை, ஆனால் உள்ளுக்கு பேருந்து சரியான செய்தியும் வருது. அப்போ இதை அச்சூடங்கள் கூட எங்களுக்கு நியாயம் செய்கிறது, அதுலேருந்து நான் குறையும் சொல்ல மாட்டேன். இல்லத்தின இடங்கள் இருக்குது. ஆனால் அவர்களும் சில சமயங்களில் இப்படியான தலையங்களை தவிர்த்து கொண்டால் நீதியாக இருக்கும். அது உண்டு.
ஏனென்றால் போகலையேண்டா அதுல ஒரு அரசியல் உள்நோக்கம் ஒன்று இருக்குது என்று தெரிஞ்சது. ஆனா அந்த அரசியல் உள்நோக்கத்தை பயன்படுத்துகிறார் மக்கள்கிட்ட வேதனைகளை. இன்றைக்கு மக்கள்கிட்ட வேதனைகளை தான் அரசியல் உள்நோக்கமா பயன்படுத்துகின்றார். எங்கட அரசாங்கம் எந்த போலீஸ் கெடுபிடியும் இல்லாம அந்த போராட்டத்தை உத்வேகப்படுத்தி, அதை விட முந்தைய அரசாங்கம் வந்து உங்களுக்கு தெரியும் கிளிநொச்சியில கிண்டேக்க அதுக்கு என்ன நடந்தது, அதுக்கு நிதி ஒதுக்காம விட்டவங்க, நீதிவான் நாட்டை விட்டு தப்பி ஓடினவன் இந்திய அரசாங்கத்துல. அப்படியான ஒரு அராஜகமான அரசாங்கம் இருந்தது. இன்றைக்கு ஜனநாயகமாக நாங்கள் கொடுத்திருக்கோம் தமிழ் மக்களை நினைக்கிறோம். இன்றைக்கு முந்தி இப்படி ஒரு பிரதிநிதி வெளிநாட்டிலேருந்து ஐநா பிரதிநிதி இந்த இடத்துக்கு வரைக்க முந்தி மக்களை சந்திக்க விட்டவங்களா ஞாபகம் இருக்கா? போலீஸ் சாமியில மறைச்சவங்க, பப்ளிக் லைப்ரரி கிட்ட சந்திக்கிற அழுதவங்க. ஆனா இன்றைக்கு இந்த மக்களுக்கு மத்தியிலேயே வந்து அவங்களோட வேதனையை உணர்ந்துட்டு போறாங்க.
நாங்கள் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்டு செய்தோம். அதில் அவர்கள் வந்து ஒரு தாங்கள் இந்த சந்தர்ப்பத்தை நாங்கள் வழங்குகின்றோம், நாங்கள் அதை பார்க்க வந்தோம் என்ற மாதிரியான போலி பித்தலாட்டங்கள். என்னன்னு சொன்னா இது காலங்காலமாகவே நாங்கள் இந்த தமிழினம் வந்து இவ்வாறு அற்ப சலுகைகளுக்காண்டி சிலர் வந்து நம்மை அடக்குவதும் அவர்களுக்கு நாங்கள் அடிபணிவதும் தான் எங்களுடைய காலங்காலமே ஓடிக்கொண்டிருக்கின்றது. அந்த இதையாவது ஒரு முடிவு கொண்டு வர வேண்டும் என்றதெல்லாம் இளைஞர் சமூகம் வந்திருக்கின்றது. அதற்கு பின்ன அநேகமான அரசியல் கட்சிகள் திரண்டிருக்கின்றன. இவர்கள் அதை பொறுக்க முடியாத சக்திகள் அதை குழப்புவதற்கு ஆயிரம் சேறு பூசல்களை செய்யலாம், அதை செய்யலாம்.
உண்மையிலே ஐநா மனித உரிமை ஆணையரை கூட நான் சந்திக்கிறேன். நான் அவரது செம்மணியிலே பூதக்குழிக்கு வந்து மனித பூதக்குழிக்கான விசாரணைகள் நடத்தப்பட வேண்டும், ஃபொரன்சிக் எக்ஸ்பர்ட் எனக்கு இவ்விடத்து வந்து இன்றைக்கு வந்த குழுவினர்ல நான் ஒருத்தர் மட்டும் தான் அதை சொல்றேன். இலங்கை அரசாங்கத்துக்கு ஃபொரன்சிக், அதாவது இந்த பூத மனித எச்சங்கள்ல வந்து டிஎன்ஏ டெஸ்ட் செய்யக்கூடிய அளவுக்கான டெக்னாலஜி இல்லை. அது அது ரிப்போர்ட் இருக்கு, மிராக் ரஹீம் ரிப்போர்ட். அப்ப நான் அதை சொல்ல சொன்னார், மிராக் ரஹீம் இன்றைக்கு தங்களோட வந்தவங்களா அந்த இடத்தை பார்க்க அவரும் சொன்னவரா.
அப்ப போராட்ட களத்துக்கு சென்று விஷயத்தை உள்வாங்கி போய் சொல்ற நாங்கள் போராட்டங்களுக்கு வர வேண்டாம், இல்லாட்டி வெளியிலே நின்று கொண்டு தங்களை கட்சியிலிருந்து நீக்க வேண்டும். இன்னும் ஒரு சிலருக்கு மதியம் பதினொன்று பன்னெண்டு மணிக்கு வரி மது போதையில் இருந்தார்கள். அதிலே நீங்க வடிவாக அந்த காணொலியை பார்த்த நான் உண்மை இதை பற்றி கயக்க கூடாதுன்றதுனா இன்றைக்கு என்றால் கடைசி நீங்க இதை தான் செய்தியாக போடுவீங்கள், ஐநால மனித உரிமை ஆணையர் சொன்ன விஷயத்தை செய்தியா போட மாட்டீங்க, சாணக்கியன் நடந்த சம்பவம் தொடர்பாக விளக்கம் என்று நீங்க அதை தான் டெலிவிஷனா போடுங்க, ரெண்டையும் வேற வேற போடுங்க, என்ன ரெண்டு முக்கியமான விஷயம். ஆனால் அதை நீங்க வடிவாக ஆராய்ந்தீங்கன்னா இந்த கும்பல், நான் பிறகு கேள்விப்பட்டேன், அந்த கும்பலை தலைமை தாங்கி இயக்குறவர் வந்து மன்னிப்பும் கேட்டு வரார், அதை நீங்க உறுதிப்படுத்திக் கொள்ளுங்க. அந்த கும்பலை நீங்க யாருன்னு பாத்தீங்கன்னா அந்த கும்பலை சேர்ந்த அஞ்சு பேர் எங்களை தலைவருக்கு பின்னுக்கு போறாங்க, பதினஞ்சு பேர் போராட்ட களத்துல நின்றாக்கள் இவங்களை வேண்டாம் வேண்டாம் என்று போக சொல்றாங்க, ஐம்பது பேர் உங்களை போல இருந்தாக்கள் கேமராவோட நிக்கிறாங்க. அதை பார்த்தா ஏதோ அறுபது நூறு பேர் தலைவருக்கு போக சொல்லி சொன்னதாக தெரியும். நீங்க வடிவ காணொலி எடுத்து பாருங்க.
சொந்த கட்சி முரண்பாடுகள் எதுவும் பின்னணி இருக்கு.
அது எந்த கட்சி என்று தெரியாது, எங்கட கட்சி இந்த நீக்கினவர் தான் நான் சொன்னேன். அதிலே மாவை சேனாதிராஜா ஐயாவுடைய மரண வீட்டிலேயும் இப்படியான குழப்பங்களை ஏற்படுத்த முயற்சி இதே கும்பல் தான். அப்ப மக்கள் மிக தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். இதிலே எங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை, எங்களுக்கு இன்றைக்கு எந்த பாதிப்பும் இல்லை. ஆஹ் இதிலே என்ன வளமையாக இப்படியான சம்பவங்கள் வந்து நடந்தால் அது ரெண்டு மூணு நாட்கள்ல ஆஹ் மக்கள் மறந்துடுவார். ஆனால் ஒரு போராட்ட களத்திலே ஒரு போராட்ட களத்திலே போராட்ட களம் என்று சொல்றது என்ன, வார ஐநா மனித உரிமையாளர்கள் இந்த இவ்வளவு கட்சியிலும் ஒன்றா சேர்ந்து வெளி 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 வேற வேற தரப்பெல்லாம் ஒன்றா சேர்ந்து இந்த மனித பூத புலிகளுக்கு சம்பந்தமான விசாரணைகள் செய்ய வேண்டும் என்று ஒரு பெரிய விஷயம் நடக்குதுன்னு தான் பார்த்தோம். நாங்களும் நினைச்சிருந்தால் அவரத்தை வெளியில வந்து இன்னார் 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 தலைமையில வந்து இந்த கும்பல் தான் இப்படி செய்து இப்படி நாங்க சொல்லிட்டு வரலாம். ஆனா அப்படியான கேவலமான அரசியல் செய்ய வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை.
இது தமிழினத்திற்கு ஏற்பட்டுள்ள பெரும் பின்னடைவு என்பதே நிதர்சனம். இன நலனை முன்னிறுத்தி முன்னெடுக்கப்படும் போராட்டங்களில் புகுத்தப்படும் கலவரங்களால் சாதகமான விளைவுகள் ஏற்பட போவதில்லை. மாறாக போராட்டத்தின் இலக்குகள் தவறவிடப்படுவதுடன் போராட்டத்திற்கான இலக்குகள் மலினப்படுத்தப்பட்டுவிடும். ஒரு இனத்தின் அபிலாஷையை அடைவதற்காக முன்னெடுக்கப்படும் போராட்டங்கள் தனி மனித கோபதாபங்கள் எதிர்ப்புகளை வெளிப்படுத்தும் இடமல்ல.
என்றால் மக்களுடைய அங்கீகாரம் எங்களுக்கு. இதுல இன்னொரு விஷயத்தை சொல்றேன், மிக முக்கியமாக இந்த சி வி கே சிவஞானம் ஐயா மீது இப்படியான சில எதிர்ப்புகளை கூடுதலாக சொல்றதுக்கான காரணம், யாழ் மாவட்டத்தில் இருக்கிற பதினேழு சபைகள்ல பதினோரு சபைகள் இலங்கை தமிழரசு கட்சி கைப்பற்றினால்தான். ஒரு சிலர் நேற்று கொண்டிருந்தார்கள் இம்முறை தேர்தலோடு இலங்கை தமிழரசு கட்சி யாழ் மாவட்டத்திலிருந்து இல்லாம போய்விடும், அதுக்கப்புறம் தாங்களும் சேர்ந்து பாஞ்சி வேற வேற சங்கங்கள் இப்படி எல்லாம் கூட்டணி உருவாக்கலாம் இருந்தார்கள். இப்ப உள்ளூராட்சி மன்ற தேர்தல் இலங்கை தமிழரசு கட்சி அதிக அளவான சபைகளை கைப்பற்றது பிறகு அவங்களோட திட்டங்கள் எல்லாம் படுத்து வை. அப்ப திருப்பி பழையபடி இந்த குழப்ப வேலைகளை செய்கிறார்கள். இதை நீங்க பெருசுபடுத்தாம விட்டீங்கன்னா சரி.
கவலையான விஷயம் பாருங்களேன், தந்தை செல்வாட சிலை உடைச்சிருக்காங்கன்னா எவ்வளவு கவலையான விடயம். எங்களுடைய கட்சியின் சார்பில் நான் எங்களுடைய த- பதில் தலைவரிடம் கேட்டு நான் ஒரு முறைப்பாடு ஒன்றை போலீஸிலே செய்ய சொல்லி நான் நினைக்கிறேன். அவர் சொன்னார், என்னுடைய மன்னர் மாவட்ட கிளை அதை செய்யும் என்று. உண்மையிலே இப்படியான கேவலமான செயல்பாடுகளை செய்வது அஹ், மிகவும் ஒரு வன்மையாக கண்டிக்கப்பட வேண்டிய விஷயம். குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டும்.
அவர் கட்சிக்கு எதிராக கடந்த தேர்தலில் பாராளுமன்ற தேர்தலிலே போட்டியிட்ட காரணத்தினாலே மத்திய செயற்குழுவின் தீர்மானத்துக்கு அமைய அவரை கட்சியிலேருந்து நாங்கள் நீக்கியிருக்கிறோம். அவருக்கு அதுக்கு பிறகு பல குழப்பங்கள் பேச்சுக்களை நடத்தி இருக்கிறார். அது அவருடைய தன்மை. நான் போகிற பொழுது என்னை பற்றி பேசினார்கள். நான் அரசு நான் அதை பற்றி நீங்கள் எல்லாரும் வீடியோ பார்த்தா தெரியும், நான் சலனம் இல்லாமல் என்னுடைய வாழ்க்கை நடந்தேன். நான் ஓட இல்லை, இதுதான் முக்கியம். நான் ஓட இல்லை. தமிழரசு கட்சி தலைவர் சி வி கே சிவஞானம் விரட்டி அடிக்கப்பட்டார். ஒரு தரம் விரட்டி இல்லை, நான் எழும்பி நடந்து போனேன். அகற்றப்பட்டார், நான் அகற்றப்பட இல்லை, நாங்களாக தான் போனாங்க. அப்போ அங்கே ஒன்றுமே கிடையாது.
ஆனால் நாங்கள் தேசமாக திரள வேணும். தேசத்திலே எல்லாரும் தான் இருப்பார்கள். நல்லவன் இருப்பான், கெட்டவன் இருப்பான், துரோகி இருப்பான், தியாகி இருப்பான். எல்லாரையும் வச்சு கொண்டு தான் நாங்கள் தேசமாக திரட்டுற செயற்பாட்டை செய்யணும். எங்களுடைய அரசியலை முன்னுக்கு கொண்டு போகணும். அது அந்த இடத்துல இது போன்ற விடயங்களை தவிர்த்திருக்கலாம் என்பதுதான் என்னுடைய அபிப்பிராயம்.
இதில் நாங்கள் ஒன்று பார்க்கணும், போராட்டம் என்பது இந்த மண்ணுக்கு இன்னும் நிறைய தேவை, நிறைய தேவை. இங்கே பல போராட்டங்களை நாங்கள் செய்கிறோம். அந்த போராட்டங்கள் பெரிய அளவில் வெற்றி பெறவில்லை. நான் நினைக்கிறேன் பொங்கு தமிழ் வெற்றி அளித்த போராட்டம், அதற்கு பின்னாலே மக்கள் எழுச்சி போராட்டமாக பி டூ பி என்கின்ற பொத்துவிலிருந்து பொலிகண்டு வரைக்குமான போராட்டம் மிக பிரம்மாண்டமான போராட்டமாக இருந்தது. இந்த செம்மணி போராட்டம் என்பது பேரெழுச்சி மிக்க ஒரு மக்கள் போராட்டமாகத்தான் வர வேண்டும். அது வந்துவிடுமோன்ற ஒரு அச்சம் பல தரப்பினர்களுக்கு இருக்கிறது.
செய்ய இடம் விட்டோம்ன்றதை இல்லாட்டி நாங்கள் செய்வோம் தானே. எங்களை அரெஸ்ட் பண்ணினா என்ன, எங்களுக்கு என்னத்தை செய்தாலும் நாங்கள் செய்வோம். ஊழலுக்கு எதிராக சொல்றாரு, ஊழலுக்கு எதிராக இது வரைக்கும் யாழ்ப்பாணத்தில் எதுவும் செய்ததா இல்லை. இன்றும் அதே லஞ்ச ஓட்டம் தான் ஓடிக்கொண்டிருக்கிறது. உண்மையாக ஊழலுக்கு எதிரானவர்கள் நாங்கள் தான், அவர்கள் இல்லை. அதே நிமிடம் நீங்கள் எதிர்வரும் காலங்களிலே நீங்கள் கணப்பிடுகிறீர்கள். இப்போ பிரதேச ஆட்சியில் ஓரளவுக்கு வந்து கொண்டிருக்கின்றது. பிரதேச ஆட்சி செயற்பட துவங்கியது நீங்களே அறிந்து கொள்வீர்கள். ஊழலுக்கு எதிரானவர்கள் யார் என்றதை விடயம் கொள்வீர்கள். இவருடைய காடைத்தனங்களை நாங்கள் இனி புடம் போட்டு காட்டுவோம். ஜேவிபி என்ற அந்த காடைத்தனத்தை தமிழ் மக்களுக்குள்ளே எவ்வாறு ஒரு ஒரு காலத்திலே போதைப் பொருளை வந்து எவ்வாறு திணிக்கப்பட்டதோ அதே மாதிரி இவர்கள் காடைத்தனத்தை பொரு புகுத்துவதற்கு தான் இப்போது முயற்சி கொண்டிருக்கிறார்கள்.
ஆனால் நாங்கள் நினைக்கிறோம் அவர்களே அந்த இடத்துல கூறியிருந்தவர்கள் இலங்கை அரசாங்கத்தோட இணைஞ்சு ஏதாவது பெற்றுக் கொடுக்க நிற்கிறோம். ஏனென்றால் இன்றைக்கு உலகத்துல பல யுத்தம் நடக்குது.
பார்த்து கொண்டிருக்கிறோம். யுத்தம் என்பது கொடியது, எங்கட அரசாங்கத்தின் இலக்கு. இவ்வாறான அசம்பாவிதங்கள் எதிர்வரும் காலத்துல நடக்கக்கூடாது. ஆனால் ஒரு சில அரசியல்வாதிகள் பின்னோக்கம், அரசியல் உள்நோக்கத்துக்கு இந்த போராட்டத்தை குழப்பும் விதமான ஒரு அசிங்கத்தனமான செயலை செய்திருக்கிறான். ஆனாலும் நான் அந்த இடத்துக்கு போரேலி என்று இருந்தேன். நான் திரும்பவும் பின்னேரம் அந்த நடந்தவனு அந்த இடத்துக்கு போயிருந்தேன். நான் தட்டுன்னு கூட போய் அதுல போய் கதைச்சிட்டு தான் வந்தேன் நான். சரியா? அதுல ஒரு பத்து பேருக்கு நான் அதுல கைகலப்பில் ஈடுபடக்கூடாது. நாங்கள் நான் அடிக்க சொல்லி அடி அடிக்க சொல்லி பாருன்னு பார்த்தேன். ஆனாலும் நான் கண்டிப்பாக அந்த இடத்துல நிதானமாக கையாண்டுட்டு நிதானமாக வந்து நான்.
விரோதங்களை ஆக்ரோஷங்களை தவிர்த்து அந்த போராட்டத்திற்கான திரட்சியை ஏற்படுத்தி வீரியம் சேர்க்க ஒன்றுபட வேண்டும். அதை உணர்ந்து செயல்பட்டாலே ஜனநாயக தன்னெழுச்சியை ஏற்படுத்த முடியும். இதுவே தமிழருக்கான இலக்குகளுக்கு அருகில் அழைத்துச் செல்ல உதவும்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள சமூகம் நியூஸ் சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சமூக மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.